நண்பர்களே வணக்கம். இது வரைக்கும் சில வீடியோகள் பார்த்துட்டோம். இப்போது பே அவுட், அதான் பென்ஷன் யூபிஎஸ்சில் அதுக்கு பேர் வந்து பே அவுட்னு வச்சுருக்கிறாங்க, பணம் வழங்குதல் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பேர் ஒன்றும் கிடையாது, பென்ஷன் தான். அது வந்து அந்த NPS ட்ரஸ்ட்லேருந்து பே பண்ணுறாங்க. இந்த பூல் கார்பஸில் உங்கள் பணத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அதுலேருந்து மொத்தமாக கொடுக்குற மாதிரி. அதனால் அது பே அவுட்னு சொல்கிறாங்க. அது எந்த மாதிரி எப்படி கால்குலேட் பண்ண ஏற்கனவே பார்த்துட்டோம், அதை ரூல் படி பார்க்குறோம். இப்போ pay out shall be commuted and payable as applicable இந்த ஃபாலோயிங் மேனர். என்ன manner? Fifty percent of average last twelve month basic pay as certified by the head head of office. நீங்கள் ரிட்டையர் ஆகிறீங்கன்னா லாஸ்ட்டு பன்னெண்டு கடைசி பன்னெண்டு மாதம் என்ன வாங்குறீங்களோ அதனுடைய ஆவரேஜ். அது பொதுவாக மொத்த கடைசி சம்பளத்தோட கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்க்ரிமெண்ட் வாங்குவீங்க. அந்த பன்னெண்டு மாதத்தில் ஒரு தடவை ஜனவரியோ இல்லை ஜூலையோ நீங்கள் இன்க்ரி இன்க்ரிமெண்ட் வாங்குவீங்க. அந்த வேல்யூ அப்போ இடையிட்ட அது கொஞ்சம் கூடும். ஸோ ஆவரேஜில் லாஸ்ட்டு சேலரி வந்து கொஞ்சம் குறையிற வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை சில பேர் லாஸ்ட்டு டயத்தில் கடைசி வாரத்தில் ரிவர்ட் ஆகி வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கடைசி சம்பளம் குறையா இருக்கும். இந்த ஆவரேஜ் கொடுத்ததுனால கடைசி சம்பளத்தில் கூடவும் கிடைக்கும். அந்த வாய்ப்பும் இருக்குது. அதனால் பன்னெண்டு மாத ஆவரேஜுங்கிறது எல்லாருக்கும் கெடுதல்னு சொல்ல முடியாது. பொதுவாக ஜ நார்மல் கேஸில் வந்து கடைசி சம்பளத்தோட கொஞ்சம் குறையா வரும். இந்த மாதிரி யாராவது ரிவர்ட் ஆகி டெபுடேஷன் வந்து கடைசி வருஷம் வந்து சேர்றாங்கன்னா அங்கே அதிகம் வாங்கிட்டு இருந்தோம், அங்கே வந்து குறைஞ்ச பிறகு இந்த குறைஞ்ச கணக்கு எடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, அதில் பத பாதி பே எடுத்துக்கிட்டு அதில் எப்படி பண்ணுவாங்கன்னா last average pay divided by two into Q by த்ரீனா க்யூனா number of months போட்டேன். அது வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்நூறு முந்நூறு மாதத்துக்கு மேலே இருந்தால் அதை இருபத்தி முந்நூறு மாதம்னு போட்டுக்குவாங்க. அப்படின்னா என்ன, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நீங்கள் சர்வீஸ் போட்டிங்கன்னா கடைசி சம்பளத்தில் கடைசி ஆவரேஜ் சம்பளத்தில் பாதி உங்களுக்கு பே அவுட் ஆகும். அதுக்குரிய டியர்னஸ் ஸ்லிப் வரும். அதை இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது கால்குலேஷன். ஸோ இதை விட குறைஞ்சிச்சின்னா பத்தாயிரத்துக்கு கீழே போகாது. ஏன் பத்தாயிரத்துக்கு கீழே போகாது? அது வந்து நீங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது விட்ரா பண்ணாமல் இருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கீங்க, இதெல்லாம் இருந்தால் அது கால்குலேட் பண்ணால் பத்தாயிரத்துக்கு கீழே போகக்கூடாது. அது போக அட்மிசிபிள் பே அவுட் மீதி வந்து எப்படி குறையும்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு விட கம்மியான சர்வீஸ் இருக்குன்னு வைங்க, அதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்கிறோம் விகிதாச்சாரப்படி அதை குறைச்சிக்கிடுவாங்க. பத்து வருஷத்துக்குள்ள கிடையாது ஏற்கனவே பார்த்தோம். ஃபைனல் விட்ராயல் வந்து அறுபது பர்சன்ட் எடுக்கிறதுனாலாம் குறையாது. அது பெஞ்ச் மார்க்கில் குறையுது. எப்போ குறையும் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். பெஞ்ச் மார்க்கை விட இண்டிவிஜுவல் கார்பஸ் எப்போ குறையும்? நீங்கள் வந்து பணம் எடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படிலாம் எடுக்காமல் கரெக்டாக அவன் இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சுன்னா அதை வந்து பே அவுட்லேருந்து அந்த பூல் பே கார்பஸ்லேருந்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதனால் அந்த பாதிப்பு வராது இதில் வந்து.
ஸோ இது வந்து நீங்கள் எடுத்ததுனால குறையுதுன்னு வைங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் எவ்வளோ குறையுதோ இண்டிவிஜுவல் கார்பஸில், சப்போஸ் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் அளவு கரெக்டாக வருதுன்னா நீங்கள் அந்த ரெண்டு லட்சத்தை போட்டிங்கன்னா லைஃப் லாங்காக உங்களுக்கு உங்களுக்கும் பென்ஷன், உங்களுடைய ஸ்பௌஸுக்கும், கணவராக இருந்தால் மனைவிக்கும், தம்பதிகளுக்கு லீகலி வெட்டர்னு போடுறாங்க. அது ஏன் அந்த கண்டிஷன் அழுத்தி அழுத்தி போடுறாங்க அதில் எல்லா இடத்துலையும்? சட்டப்பூர்வமாக இல்லாமல் கல்யாணம் முடிச்சு யாராவது இருப்பாங்களா என்ன? அந்த மாதிரி போட்டிருக்காங்க நான் ரூலில். அவங்களுக்கு வாழ்நாள் பூரா கிடைக்கும். அது எவ்வளோங்கிறதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். திருப்பி அதை வரையிலே நான் அதை சொல்கிறேன். சரி, ஃபைனல் விட்ராயல். ஃபைனல் விட்ராயல் நம்ம இண்டிவிஜுவல் கார்பஸில் அறுபது பர்சன்ட் எடுக்கலாம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அது உடனே ரிட்டையராக வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டாக இருந்தாலும், அப்போ இருபத்தஞ்சி வருஷம் முடித்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஆனாங்கன்னா பென்ஷன் மட்டும் பே அவுட்டுங்கிற பேரில் கொடுக்குற பென்ஷன் மட்டும் தான் அறுபது வயசு ஆனால் கிடைக்கும். ஆனால் அந்த அறுபது பர்சன்ட்டு உங்கள் மொத்த பணத்தில் அறுபது பர்சன்ட் எடுக்கிறது வந்து உடனடியாக கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்னாலும் உடனே கிடைக்கும். ரிட்டையர்மெண்ட்டு நீங்கள் சூப்பர் எனர்ஜி ரிட்டையர்மெண்ட்னா நீங்கள் பே பே அவுட் பென்ஷனும் உடனே கிடைக்கும், இதுவும் உடனே கிடைக்குது. சரி, இப்போ இண்டிவிஜுவல் கார்பஸில் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. பெஞ்ச் கார் பெஞ்ச் மார்க் கார்பஸில் அதிகமாக இருந்தால் அந்த பெஞ்ச் மார்க் அளவு கணக்கு வச்சுக்கிட்டு மீதியை தனியாக எடுத்து அதை இந்த UPS சப்ஸ்கிரைப் அக்கௌண்ட்டில் போடுறாங்க, உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்கன்னு அர்த்தம். அதுவும் போட்டு விட்ருவாங்க, பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி அதை எக்ஸஸ் இருக்குன்னு அடிச்சுக்கிட மாட்டாங்க, தானாகவே உங்கள் கைக்கு வந்துடும். இது இந்த மாதிரி ஃபைனல் விட்ராயல் வந்து நீங்கள் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஆனால் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் உடனேவே கிடைக்கும். அதை வந்து நீங்கள் பென்ஷன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து பே அவுட் என்னென்ன கிடைக்குது, அதாவது பென்ஷன் எப்படி கிடைக்குது, பென்ஷன் மட்டும் அறுபது வயசான பிறகு தான் கிடைக்குது. கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு உடனே கிடைக்கும். சூப்பர் அனுவேஷன்னா நீங்கள் அறுபது, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்னா நீங்கள் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஆனீங்கன்னா அறுபது வயசுக்கு வெயிட் பண்ணணும். ஆனால் லம்சம் பே அவுட் அறுபது பர்சன்ட் கொடுக்குறதும் ஏற்கனவே அந்த one tenth ten percent every six months பார்த்தோம், அதுவும் ரிட்டையர்ட் ஆன உடனே கிடைக்கும். ஒன்லி பே அவுட் பென்ஷன் வந்து பே அவுட் பேரில் கொடுக்குறது மட்டும் அறுபது வயசு ஆன பிறகு கிடைக்கும் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் போனால். இதுதான் பே அவுட் ரிலேட்டட். இது இன்னும் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ முடியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மற்ற இதுகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.